Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழகத்துல பரபரப்பா பேசக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து 3000 பேர் வந்து திமுகவில் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில வந்து இணைகிறார்கள் அப்படின்றது தான் இன்னைய தமிழகத்துல வந்து பரபரப்பா பேசக்கூடிய ஒரு விஷயம். அனைத்து தமிழக ஊடகங்கள் எல்லாத்துலயுமே வந்து இந்த செய்திகள் ஒளிபரப்பப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிற பிரபாகரன் அவர்களினுடைய அண்ணன் மகன் என்ன சொல்றாருன்னா, seeman அவர்களை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்னு ஒரு பரபரப்பா வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீபா ஆதித்தனார் இருக்காரு இல்லையா, அவரால் தோற்றுவிக்கப்பட்டது தான் நாம் தமிழர் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தின் வழி வந்தது தான் நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை வந்து seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சி என்ற அந்த பேரை வந்து seeman அவர்கள் சீபா ஆதித்தனாரினுடைய காலில் போய் விழுந்துதான் வந்து வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு கொளத்தூர் மணி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு காலையிலேயே விமான நிலையத்துல வந்து seeman அவர்களிடம் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அப்ப என்ன கேட்டாங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு திமுகல வந்து 3000 பேர் அடங்கிய நாம் தமிழர் கட்சியினர் வந்து இணைகிறார்களாமே, அப்போ வந்து சீமானினுடைய நாம் தமிழர் கட்சி வந்து பலவீனப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு seeman அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு வந்து தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்து படை சூழ என்னை சுத்தி இருக்காங்க, அதுல வந்து இவங்க யாரு நல்லவங்க, இவங்க எல்லாம் யாரு கெட்டவங்க அப்படின்னு என்னால வந்து பகுத்தறிந்து பார்த்து என்னால பழக முடியாது. அப்போ வந்து திமுகல போய் இணையிறாங்க அப்படின்னா, டேய் இவெல்லாம் துரோகி, உன் கூட துரோகிகள் இருக்காங்க அப்படின்னு திமுகவே என்னிடம் இருக்கக்கூடிய அந்த துரோகியை வந்து எடுத்து அவங்களோட சேர்த்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆலமரம் அப்படின்னு இருந்தா பல இலைகள், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலம் வந்தால் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய பல இலைகள் உதிரதானே செய்யும். அப்படி உதிர்ந்தாலும் மீண்டும் புதிதாக இலைகள்லாம் வந்து உருவாகதான் போகுது. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆயிரக்கணக்கான பேர் போய் திமுகவில் இணைந்தாலும் மீண்டும் மீண்டும் புதிய நபர்கள் உருவாகி கொண்டுதான் இருப்பார்கள். நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை நோக்கி தான் பயணம் பண்ணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு தமிழக ஊடகங்கள்ல பல பிரபலமான ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில 51 பொறுப்பாளர்கள் உட்பட 3000 பேர் வந்து திமுகல போய் இணையறாங்களாம். அதாவது 51 பொறுப்பாளர்களா. சரிங்க, நீங்க சொல்றதையே நாங்க ஏத்துக்கிறோம். 3000 பேர் திமுகல வந்து இணையறாங்கல்ல, இணையும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய அடையாள அட்டை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த அடையாள அட்டையை காமிங்க. 3000 பேர் இணையறாங்கன்னா அந்த 3000 பேரினுடைய அடையாள அட்டையை காமிங்க. நாங்கள் இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, சரிங்க 3000 பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து திமுகவில் போய் இணையிறாங்கன்னே கூட வச்சுக்கோங்களேன். அப்படி இணையும் போது இதை ஒரு பெரிய விழாவாக நடத்தி முதல்வர் மு.க. ஸ்டாலினே வந்து தலைமை தாங்கி இது ஒரு பெரிய விழாவாக கொண்டாடணுமா சொல்லுங்க? இது ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா இல்லையா? நாம் தமிழர் கட்சியில சிறிது நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணனுடன் 1000 பேர் அப்படின்னு ஒரு கூட்டம் நடந்தது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில புதிதாக உறுப்பினர்கள் சேர்க்கை நடந்தது இல்லையா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல 10,000 பேர் நாம் தமிழர் கட்சியில இணைந்தாங்க. இதை எந்த ஊடகங்கள் ஒளிபரப்புச்சு? 10,000 பேர், 3000 எங்க இருக்கு, 10,000 எங்க இருக்கு? 10,000 பேர் ஒரே நாள்ல நாம் தமிழர் கட்சியில இணைந்தாங்க உறுப்பினர்களா. இதை எத்தனை ஊடகங்கள் வெளிப்படுத்தியது அப்படின்ற ஒரு கேள்விதான் இன்னைக்கு மக்களிடையே உருவாயிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த 10,000 பேர் இணைந்தாங்க இல்லையா, அதுல என்ன அப்படின்னா ஒரு ஊர்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேட்டி எடுக்கும்போது நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக திமுகவில் இருந்து வந்தோம், நாங்கள் வந்து இப்போ திமுகவினுடைய கொள்கைகள் எங்களுக்கு பிடிக்கல, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள் பிடிச்சிருக்கு, அதனால எங்கள் குடும்பமே நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடையாள அட்டையோட வந்து தங்களுடைய விளக்கத்தை கொடுத்தாங்க. இதை நம்ம எக்ஸ் தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வீடியோக்களை பார்த்தோம். இதெல்லாம் எந்த தமிழக ஊடகங்களும் இது வரைக்கும் வெளியில கொண்டு வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, இப்போ மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானவர்கள் எந்த இடத்துக்கு போனாலுமே அந்த நேரலையை அவங்க வெளியிடவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக மக்களோடு மக்களாக முதல்ல களத்தில் நின்னவரே சீமான் தான். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு தமிழக ஊடகங்களும் அதை வெளிப்படுத்தவே இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி அந்த களத்துக்கு போனார். போனதும் அனைத்து தமிழக ஊடகங்கள், பிரபலமான ஊடகங்கள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா நேரலை செய்தியாக அது வந்து ஒளிபரப்பப்பட்டது. இது மட்டும் இல்லை, டங்ஸ்டன் விஷயமா இருக்கட்டும், அனல் மின் நிலைய விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே களத்தில் நின்று மக்களோட மக்களாக மக்களினுடைய பிரச்சனைக்காக போராடியவர் சீமானவர்கள். இதில் எந்த ஒரு காணொலியும் தமிழக ஊடகங்கள், பிரபலமான ஊடகங்கள் எதிலுமே வெளிப்படுத்தப்படவில்லை.
இதுதான் வந்து மக்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உண்மை வெளிவரும் போது அதெல்லாம் வந்து வெளியிட தயங்கக்கூடிய இந்த ஊடகங்கள் பொய் செய்திகள் நடக்கும்போது 3000 பேர் வந்து இணைகிறாங்க, கூண்டோடு நாம் தமிழர் கட்சி காலி அப்படின்ற விஷயங்களை மட்டும் தொடர்ந்து வதந்திகளை மட்டும் அடுக்கடுக்கா வந்து ஒளிபரப்பப்பட்டு அதை பிரபலமாக்கி வருவது ஏன் அப்படின்றது தான் மக்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. என்னன்னா இப்போ நடக்கக்கூடிய அடுத்து பிப்ரவரி மாசத்துல பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தேர்தல் வருது. அந்த இடத்துல நாம் தமிழர் விசஸ் திமுக அப்படின்ற ஒரு இருமுனை போட்டி நிலவக்கூடிய நிலையா இருக்கு. அந்த களத்துல இதெல்லாம் சீமானுக்கு எதிராக நிச்சயமா வந்து அவருடைய வாக்கு வங்கியை குறைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் வந்து இதெல்லாம் செயல்படுது அப்படின்றத மக்கள் நிச்சயமா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம நம்புறோம். அடுத்த ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொன்னேன், என்ன அப்படின்னா பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் அவருடைய அண்ணன் மகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் அவர்களை வந்து நாங்கள் தலைவராக ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேள்வி ஏற்படுதுன்னா, கட்சி வந்து மே 18 2010ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 15 வருட காலங்கள் நாம் தமிழர் கட்சியை போராடி, அதாவது அவர் நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துல கூட்டம் நடத்துதுன்னா 10 பேர் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு 36 லட்சம் வாக்கோட பெற்று ஒரு பிரபாகரன் அப்படின்ற ஒரு தலைவரினுடைய அடையாளத்தின் மறு உருவமா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கும் போது இப்ப வந்து சீமானை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு பிரபாகரன் அவர்களினுடைய அண்ணன் மகன் இப்படி வந்து வெளியிட்டிருக்குது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதெல்லாம் யாரு செய்ய வைக்கிறா, பின்னாடி இருந்து யாரு இயக்குறா அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் மக்களிடையே ஒரு பேசு பொருளா மாறியிருக்கு. இதுக்கு சீமான் அவர்கள் வந்து என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படின்னா, பிரபாகரன் அவர்கள் தான் எங்களுடைய தலைவர், அவரை தான் நாங்கள் வழிகாட்டியாக கிட்டத்தட்ட 15 வருடங்களாக வந்து நான் வந்து பின்பற்றி ஒரு தலைவராக உருவாகியிருக்கேன். என்ன தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியலை. ஏன் அப்படின்னா, அதாவது ஈழ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த தருணங்களில் அண்ணனாகவும் தந்தையாகவும் பெற்ற பிள்ளையாகவும் இருந்து அத்துணை மக்களுக்கும் உறுதுணையாக இருந்தவர் எங்களுடைய தலைவர் பிரபாகர். அப்படிப்பட்ட தலைவரை நாங்கள் வந்து தலைவராக வழிகாட்டியாக நினச்சி வழி நடத்தும் போது என்னை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அவங்க சொல்றதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே காணொலியில தொடக்கத்துல சொன்ன மாதிரி சீபா ஆதித்தனார் அவரினுடைய வழியில் தொடங்கிய அந்த நாம் தமிழர் இயக்கம் அதுதான் வந்து இன்னைக்கு சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சியா உருவெடுத்திருக்கு. 15 ஆண்டு காலமா அவர் வளர்த்த அந்த கட்சி வந்து எப்படி வந்தது இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய பேர் அப்படின்னா, சீபா ஆதித்தனாரினுடைய காலில் போய் விழுந்து, அதாவது யாரை கூட்டிட்டு போனாரா seeman அவர்கள், சோ அவர்களையும் குருமூர்த்தி அவர்களையும் சீபா ஆதித்தனாரிடம் கூட்டிட்டு போய் அவருடைய சீபா ஆதித்தனாரினுடைய காலை தொட்டு கும்பிட்டு எனக்கு இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு பெயரை கொடுங்க என்னுடைய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு seeman அவர்கள் வந்து காலில் விழுந்ததா கொளத்தூர் மணி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு. ஏற்கனவே seeman அவர்கள் தலைவருடன் இருந்த புகைப்படம் வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சிறிது நாட்களுக்கு முன்னாடி பல்ட்டி அடிச்சாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய காணொலியில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, seeman அவர்கள் தலைவருடன் இருந்த போது அங்கிருந்து, அதாவது இலங்கையிலிருந்து எனக்கு சேட்டலைட் மூலியமா வந்து கால் வந்தது. அப்போ நான் வந்து seeman அவர்களோடு உரையாடினேன். அது மட்டும் இல்லை, seeman அவர்கள்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து யார்கிட்டயும் வந்து பேசாதீங்க, ஏன்னா வந்து இது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் ஃபோனெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்லாம் நான் அட்வைஸ் கொடுத்தேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் சிறிது நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கே ஒரு சந்தேகம் இருந்தது தான், இந்த வெங்காயம் படம் இயக்குன அந்த சங்ககிரி ராஜ்குமார் வந்து இந்த புகைப்படம் பொய் அப்படின்னு வெளியிட்டதை எனக்கே ஒரு சந்தேகம் இருந்தது தான் அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு. இப்போ திரும்ப ஒரு புதிய சர்ச்சையை உருவாக்கணும், seeman அவர்களின் மீது அவப்பேரை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்தால சீபா ஆதித்தனார் அவரினுடைய காலில் போய் விழுந்துதான் இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்ற பேரையே வாங்கினாங்க அப்படின்ற ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அதாவது சீபா ஆதித்தனார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தினத்தந்தி நாளிதழினுடைய இயக்குனர் அப்படின்னே சொல்லலாம், அதாவது நிறுவனர் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பெரும் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழின் மீது மிக்க ஆர்வம் கொண்டவராக இருந்தார். அதனால தான் வந்து நாம் தமிழர் இயக்கம் அப்படின்ற பேர்லேயே ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அதுக்கப்புறம் 2010 மே 18ஆம் தேதி வந்து ஈழ மக்களுக்கு எதிராக துரோகம் இழைக்கப்படுது, அப்போ வந்து தமிழகத்துல இருந்து யாருமே குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல தான் வந்து seeman அவர்கள் வந்து போராடி சிறைக்கு சென்று பல போராட்டங்களுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை தோற்றுவிக்கிறாரு. அப்போ சீபா ஆதித்தனாரோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் மிக்க பற்றுடையவர் அப்படின்னே சொல்லலாம். seeman அவர்களினுடைய இந்த பற்று, தமிழ் மக்களின் மீதும் ஈழ மக்களின் மீதும் ஏற்பட்ட இந்த பற்றின் காரணமாகத்தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்ற பெயரை கொடுத்து அவர் கட்சியை உருவாக்குனாரு அப்படின்றதான் ஒரு உண்மை சம்பவம். இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஊடகங்கள் முழுக்க seeman அவர்களின் மீது அவதூறை பரப்பக்கூடிய வகையில என்னென்ன செய்திகளை பொய்யா பரப்ப முடியுமோ அதெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற சட்டமன்ற இடைத்தேர்தல், அதாவது ஈரோடு கிழக்கு தேர்தல் ஒன்று, இன்னும் ஒரு வருட காலமே மட்டும் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல், இது இரண்டிலுமே seeman அவர்கள் நிச்சயமா வந்து இருக்கக்கூடிய அந்த 8% வாக்கு வங்கியை விட அதிகமாக டபுள் மடங்கு வாங்கிடுவாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் ஆளக்கூடியவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னா seeman அவர்களின் மீது அவப்பேரை ஏற்படுத்தணும், அவருக்கு கெட்ட பேரை வாங்கி தரணும். அப்பதான் இந்த ஓட்டு வங்கி மக்களிடையே வந்து குறையும். மக்கள் வந்து இதெல்லாம் வந்து பார்த்துட்டு குழப்பங்களெல்லாம் பார்த்துட்டு ஓட்டு போடாமல் இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தால், யாரோ இயக்குவதன் காரணத்தால தான் இதெல்லாம் வந்து செயல்படுது அப்படின்றத நம்மளால நல்லா புரிஞ்சிக்க முடியுது. என்னதான் பல சதித்திட்டங்கள் தீட்டினாலும் சரி, சீமானவர்களினுடைய இந்த 15 வருட காலத்தின் போராட்டம் அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, மிகப்பெரிய போருக்கு சமமான ஒரு விஷயம்தான். அப்படி கட்டிக்காத்த இந்த கட்சியினுடைய வளர்ச்சியும் சரி, மக்களினுடைய ஆதரவு, ஒரு பேர் ரெண்டு பேர் கிடையாது, 36 லட்சம் மக்களினுடைய ஆதரவு பெற்றிருக்காரு இந்த நாடாளுமன்ற தேர்தலில். 2026 அதுவே டபுள் ட்ரிபிள் மடங்காக மாறுறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கும். யார் வந்து என்ன ஆட்டி பார்த்தாலும் நிச்சயமாக அசைக்க முடியாத ஒரு தலைவராக seeman அவர்கள் உருவெடுப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அரசியல் கருடனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருடனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.